அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் வரிகள் 349இலிருந்து 366 வரை விளக்கத்தை பார்க்க போகிறோம். மொத்தம் 18 வரிகள். இதில் முதலில் 8 வரிகளில் நீரை பற்றி, அதாவது நீரின் தன்மையை பற்றி 4 வரிகளும், நிலத்தின் தன்மையை பற்றி ஒரு 4 வரிகள், 8 வரிகளும், மீதி உள்ள 10 வரிகள் இந்த பஞ்சபூதங்களான 5 பஞ்சபூதங்களின் நிலைகளை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். சரி, முதலில் நான் வரிகளை படிக்கிறேன். புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெரும் ஜோதி. புனலுரு புனலாய் புனல்நிலை புனலாய் அணையெனப் பெருகும் அருட்பெரும் ஜோதி. புவியினுட் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெரும் ஜோதி. புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவைகொள விரிந்த அருட்பெரும் ஜோதி. இப்போ இந்த நிலையை பற்றி பஞ்சபூதங்களின் 5 பஞ்சபூதங்களின் நிலை. விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுர அமைத்த அருட்பெரும் ஜோதி. வழிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழிவுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நெருப்பது நிலைநடு நிலையெல்லாம் அளவி அருட்பிட வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீர்நிலை திரைவளர் நிலைதனை அளவி ஆர் உற வகுத்த அருட்பெரும் ஜோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவையுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. இதுதான் மொத்தம் 18 வரிகள். முதல் 8 வரிகளில் வந்து நம்ம நீரையும் இந்த பூமியை பற்றியும் பார்க்க போகிறோம். சரி, இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, புனலினுள் புனலாய் புனலிடை புனலாய் அணையென வயங்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது புனல் அப்படின்னா நீர். இந்த நீர் வந்து எந்த பொருள்லையும் அந்த பொருளாகவே இறைவன் விளங்குகின்றான். சரி, அதாவது தண்ணீர்லையும் இறைவன் இருக்கின்றானா? இருக்கின்றான். எல்லா பொருளும் இருக்கிறான்னா தண்ணீர்லையும் இருக்கிறான். அதாவது அவன் இல்லாத பொருள் எங்கேயுமே இல்லை. அப்போ தண்ணீருக்குள் தண்ணீராகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, நீருக்குள்ளே வந்து நடு, அதாவது அதுக்கு மையம்னு ஒன்று இருக்குது.
எல்லா பொருளுக்குமே மையம்னு ஒன்று இருக்கும், இந்த நீருக்கும் மையம்னு ஒன்று இருக்குது. இந்த நீரினோட மையத்தை தான் அவர் என்ன சொல்கிறாரு, புனலிடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த நீரோட மையத்தை வந்து புனலிடை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தண்ணீருக்கு உள்ள தண்ணீராகவும், அதாவது தண்ணீருக்குள் தண்ணீராகவும், தண்ணீரின் நடுவே அதன் மையமாக இருந்து அதனை இயக்கி கொண்டும் எல்லா ஜீவன்கட்கும் தாயை போல் விளங்கும் அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து இந்த நீரை வந்து தாய் அன்னைக்கு வந்து ஒப்பிட சொல்கிறாங்க. ஏன் அன்னைக்கு ஒப்பிட சொல்கிறாங்க அப்படின்னா, நாம் உண்ணுகின்ற உணவை வந்து அந்த தண்ணீர் இல்லாமல் நம்ம உணவு வந்து சாப்பிட முடியாது. தண்ணீர் சாப்பிட்டா தான் அது நிறைவாகுது, செரிமானம்லாம் ஆகுறதுக்கு தண்ணீர் அவசியம் தேவை. அதே மாதிரி நீர் இல்லாமல் எந்த பயிருமே வளராது, அதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்சது. எனவே தான் தண்ணீரை வந்து என்ன சொல்கிறாங்க, அந்த தயவே கருணையே நிறைந்த அந்த அன்னைக்கு சமமாக ஒப்பிட்டு சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகள். புனலுரு புனலாய் புனல் நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெரும் ஜோதி. இங்கே வந்து புனலுரு புனலாய், புனலுரு புனல் அப்படின்றது தன்னைத்தானே பெருக்கிக் கொள்ளும் அந்த ஆற்றல் இருக்குது பார்த்தீங்களா, அதைத்தான் வந்து புனலுரு புனல் அப்படின்றாங்க. நீரானது நம்மளுக்கு தெரியும் பல விதமாக பயன்படுத்தப்படுது. அது வந்து வெப்பத்தினாலையும் மண்ணாலையும் காற்றாலையும் குறைவுபட்டாலுமே மழையினால் திரும்பவும் தன்னைத்தானே வளர்த்து கொள்ளுது. அதாவது பல விதங்களில் பயன்பாடுகள் இருந்தாலுமே அதோட அளவு அந்த தன்மை எதுவுமே மாறாமல் தன்னைத்தானே வளர்த்து கொள்ளுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு தான் வந்து அவர் புனலுரு புனல் அப்படின்றாரு. அது மட்டும் இல்லாமல் தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலை பெற்று விளங்குவதோடு இல்லாமல் பெற்ற தாய் வளர்ப்பது போல் எல்லா ஜீவன்களையும் வளர்த்து தன் நிலையை மாறாமல் அப்படியே இருக்கு, மெயின்டைன் பண்ணுது. அதோட நிலை எப்பயுமே மாறலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இந்த ரெண்டு வரிகளில். சரி, இப்போ அடுத்து புவியினுட் புவியாய் புவி நடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த புவி அப்படின்றது வந்து பூமி. சரி, இந்த பஞ்சபூதங்கள் ஒன்றான இந்த மண் எல்லா பொருள்களிலும் நிறைந்துள்ள இறைவன் இந்த மண்ணிற்குள்ளும் நிறைந்துள்ளான். அதாவது மண்ணினுள் மண்ணாய் மண்ணோடு மண்ணாய் இறைவன் இருக்கின்றான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கும் மண்ணுக்கும் நடு அப்படின்னு ஒன்று இருக்குது, மண்ணுக்கும் மையம்னு ஒன்று இருக்குது. இந்த மையம்தான் இந்த பூமி சுழல்வதற்கு ஆதாரமாக இருக்குது. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பூமியில் உள்ள பூமிக்கு பூமியின் நடுவிலே புவியாகவும் இருந்து அந்த புவியானது இந்த ஜீவன்களுக்கு எல்லாம் இயங்குகின்ற சபையாகவும் இருந்து இயக்கி வருகின்ற அருட்பெரும் ஜோதின்றாங்க. அந்த சென்ட்ரு, அந்த மையத்தையும் சொல்கிறாங்க. அந்த மண்ணுக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறான். அந்த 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 பூமி சுழல்வதற்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த மையத்திலும் இருந்து விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் இந்த உலகத்தில் உள்ள உயிர்கள் எல்லாம் இயங்குவதற்கும் சபையாகவும் இருந்து அருளுகின்றார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ அடுத்த ரெண்டு வரிகளில் புவியுறு புவியாய் புவி நிலை புவியாய் அவை உல விரிந்த அருட்பெரும் ஜோதி. அதாவது எந்த பொருளையும் தன் வசமாக்கி தானாக்கி கொண்டு அதே நிலையை அடையக்கூடிய தன்மையுடையது மண். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு செடி இருக்குது. செடி வந்து அப்படி பூ பூத்து காய் காய்க்குது. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜில் அது பட்டு போய் என்ன ஆகுது, மண்ணில் கீழே விழுந்து மண்ணோட மண்ணாக தான் போயிடுது. இது மாதிரி தான் எல்லாமே. இப்போ மனிதர்களாகிய நாமும் என்ன ஆகுறோம், இங்கே சில காலங்கள் வாழ்ந்து அப்புறம் என்ன ஆகுறோம், மண்ணோட மண்ணு தான் ஆகிறோம். அப்போ மண் வந்து எல்லா பொருட்களையும் கிரகித்து அந்த மண்ணோடையே மண்ணை ஆக்கிடுது. அதுதான் அங்கே சொல்கிறாங்க. அந்த மண்ணின் நிலை என்னுமே மாறாமல் இருக்குது. அந்த இயற்கை குணமாகவும் அந்த மண்ணாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுதான் புவியுறு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொல விரிந்த அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, இப்போ இது வரைக்கும் நம்ம நீரை பற்றியும் பூமியை பற்றியும் பார்த்தோம். இப்போ என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்னா, இந்த ஐந்து பஞ்சபூதங்களின் நிலையை பற்றி சொல்ல போகிறாங்க. அதாவது நிலை அப்படின்னா முதல்ல இந்த அஞ்சுனா 10 வரிகளை படிக்கிறேன். அதுக்கப்புறம் மொத்தமாக அதுக்கு விளக்கத்தை கொடுத்து இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். விண்ணிலை சிவத்தின் வியநிலை அளவி அன்னுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. வழிநிலை சக்தியின் வளர்நிலை அளவி அழியுற அமைத்த அருட்பெரும் ஜோதி. நெருப்பது நிலைநடு நிலையெல்லாம் அளவி அருப்பிட வகுத்த அருட்பெரும் ஜோதி. நீர்நிலை திரைவளர் நிலைதனை அளவி ஆர் உற வகுத்த அருட்பெரும் ஜோதி. புவிநிலை சுத்தமாம் பொற்பதி அளவி அவையுற வகுத்த அருட்பெரும் ஜோதி. இந்த 10 வரிகளுக்கும் மொத்தமான விளக்கம் என்ன அப்படின்னா, ஆகாயம், அதாவது விண்ணாகி ஆகாயத்தை வந்து என்ன சொல்கிறாருன்னா சிவத்தின் விரிந்த நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. காற்று, அதாவது வழிநிலை நாங்கள் சொல்லியிருப்பாங்க. வழினா காற்று, காற்று சக்தியின் பெருகும் நிலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அப்புறம் 3, நெருப்பு. நெருப்பு வந்து நடுநிலை வகிப்பது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 4, இந்த கடலில் வந்து அலைகள்லாம் உண்டாகுது பார்த்தீங்களா, அது வந்து அலைகள் எல்லாம் வளர்நிலை நீருக்குண்டான தன்மை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 5, சுத்தமான தங்கம் கிடைப்பது இந்த பூமியில் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதோடு கூடி இன்னும் மிக மிக பல கனிமங்களும் கிடைக்குது. இருந்தாலும் அவர் ரொம்ப இங்கே வந்து அவர் இந்த பாடல் வழி மூலமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சுத்தமான தங்கம் கிடைப்பது இந்த பூமியில் தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதைத்தான் வந்து அவர் என்ன சொல்கிறாரு, இந்த 5 பஞ்சபூதங்களையும் நிலையாக சொல்கிறார். சரி, நான் இது வரைக்கும் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் நாளை சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.